கதை ஆசிரியர் கி வா ஜெகந்நாதன். கதை தொகுப்பு சமூக நீதி. கதை தலைப்பு தோட்டக்காரன். சமூக நீதியை சொல்லக்கூடிய இந்த சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வெளியான சிறுகதை. ராமசாமி முதலியார் தம்முடைய உத்தியோக காலத்தில் சம்பாதித்த பணத்தை எல்லாம் இப்பொழுது இருந்த இடமே தெரியலை. அவர் தம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அருமையாக போற்றி வந்த பங்களாவை கூட அவருடைய குமாரர் விற்றுவிட துணிந்து விட்டார். தம்முடைய கிராமமாகிய செந்தாரப்பட்டிக்கே போய் இருக்கிற நிலங்களை பார்த்துக்கிட்டு காலங்கழிக்கலாம் என்று எண்ணி கண்ணப்ப முதலியார் தம் தந்தையார் அருமையாக பாடுபட்டு அழகாக கட்டிய பங்களாவை விற்க ஏற்பாடு செய்தார். பங்களாவென்றால் அது சாமானியமானதா? ராமசாமி முதலியார் கடைந்தெடுத்த பேர்வழி. சுகமாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. கடன் வாங்கியாவது தம் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியதுதான் புருஷ லட்சணம் என்று அவருடைய கருத்து. மொஹிதீன் மரக்காயர் கம்பெனியில் அவர் மேனேஜர் வேலையை பார்த்தார். கட்டட வேலைக்காரர்களையும் என்ஜினியர்களையும் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டர்களையும் அவர் நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். பொறுக்கி எடுத்த உறுதியான சாமான்களால் அவர் தம்முடைய பங்களாவை கட்டினார். அதன் அமைப்பு ரொம்ப மிகச் சிறந்ததாக இருந்தது. ஒரு மைல் சுற்றளவு உள்ள இடம் வாய்த்திருக்கும் போது அவருடைய மனோபாவத்துக்கு ஏற்றபடி மாளிகையை நிர்மாணிக்க பஞ்சமில்லையே. பணத்தையும் தாராளமாக வீசினார். பங்க பங்களாவின் கட்டடத்தை விட அதை சுற்றி அமைந்த சோலை அழகுதான் சிறந்ததாக இருந்தது. நவநவமான புஷ்ப செடிகளும் மேல்நாட்டு குரோட்டன் சொகைகளும் கண்ணுக்கு ரம்யத்தை தரக்கூடிய கொடி வகைகளும் லதா கிருகங்களும் ஊற்றுக்களும் அந்த வனத்திற்கு அழகை அளித்தன. பங்களாவின் பின்புறத்தில் மாதுளை, கொய்யா, ஒட்டு மாமரம் முதலிய பழ மரங்களையும் வைத்து வளர்த்தார். அவருக்கு தக்கபடி தோட்டக்காரன் அமைந்தான். குப்புசாமிக்கு தோட்ட வேலை நெடுநாட்களான பழக்கம். முதலியாருடைய தோட்டத்தில் இன்ன மூலையில் இன்ன செடி இருக்கிறது என்பது அவனுக்கு நெருடியாகவே இருந்தது. அவன் மனத்தில் அந்த சிங்கார வனத்தின் படம் சோபையோடு விளங்கியது. அவன் கூலிக்கு மட்டும் வேலை செய்யவில்லை. அந்த செடிகளையும் மரங்களையும் கொடிகளையும் பார்ப்பதில் அவனுக்கு ஒரு தனி ஆனந்தம். குப்புசாமி இல்லாவிட்டால் இந்த இடம் இப்படி அமையுமா என்று முதலியார் சில சமயங்களில் அவனை பாராட்டுவார். முதலியாரிடம் குப்புசாமி சொல்லும் யோசனை ஒன்றும் தவறாது. அவனுக்கு அந்த தோட்டத்தை விருத்தி பண்ணுவதில் எவ்வளவோ ஆவல். ஊரில் உள்ள தோட்டக்காரர்களை சிநேகம் பிடித்து அங்கங்கே பங்களாக்களில் புதிது புதிதாக வரும் செடியையும் கொடியையும் பார்த்து எப்படியாவது ஒன்று சம்பாதித்து தன் தோட்டத்திலே கொண்டு வந்து வளர்ப்பானான். தன் தோட்டமென்றே அவன் அதை நினைத்து வந்தான். அங்கேயுள்ள செடிகளில் ஒன்று யாராவது முதலியாரிடம் கேட்டால் அவர் தாஷ்யமில்லாமல் எனக்கு தெரியாது, குப்புசாமி கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுவாராம்.
அந்த செடிகளில் தான் அவனுக்கு எத்தனை ஆசை. அவனுக்கு வயசு அறுபதுக்கு மேலே ஆகிறது. அழகையும் வாசனையையும் அனுபவிக்கும் காலை பருவத்தை தாண்டி எவ்வளவு வருஷமாகிறது. ஆனாலும் அந்த பூக்களிலே அவனுக்கு பாசம் அளவற்றதாக இருந்தது. ரெண்டு நாளைக்கு முன் வைத்த பூங்கொடியில் ஒரு தளிர் விட்டு இருந்தால் அவனுக்கு ஒரு மோகரா கொடுத்தால் கூட அத்தனை சந்தோஷம் வராது. அப்படி சந்தோஷப்படுவானாம். அந்த தளிரை நாலு பக்கமும் சுற்றி சுற்றி பார்ப்பான். மலடிக்கு மகன் பிறந்தால், குருடனுக்கு கண் தெரிந்தால் இப்படி அடுக்கி பாருங்கள், எத்தனை மகிழ்ச்சியோ அத்தனை மகிழ்ச்சி அந்த பூங்கொடியில் முதற் பூவை அவன் கண்டுவிட்டால் உண்டாகும். அதை உடனே முதலியாருக்கு தெரிவிக்காவிட்டால் அவன் மண்டை வெடித்து போகும். அவன் குதூகுலத்தோடு ஓடி வரும்போதே முதலியார் உண்மையை உணர்ந்து கொள்வார். ஏண்டா குப்புசாமி, இன்றைக்கு ஏதோ புது புஷ்பம் உண்டாயிருக்கிறது போல் இருக்கிறதே என்று புன்னகையோடு கேட்பாராம். அதோ அந்த மூலையில் வைத்த சம்மங்கி கொடி பூத்திருக்கிறது எசமா என்று சந்தோஷத்தோடு அவன் பதில் சொல்வான். குப்புசாமிக்கு வேலை நேரம் என்பது இல்லை. அவன் எப்பொழுதும் தோட்டத்தில் தான் இருப்பான். எப்பொழுதாவது வீட்டுக்கும் போவான். அவனுடைய மகள் வள்ளிக்கும் கூட தன் கையால் ஒரு பூவை ஒடித்து கொண்டு போய் தரமாட்டான். புஷ்பங்களை அந்தந்த செடிகளிலோ கொடிகளிலோ இருக்கும்போது பார்த்து கொண்டே இருப்பதுதான் அவனுக்கு ஆனந்தம். ஏன் எசமா, பறவையின் சிறகை ஒடிப்பது போல பூவை கொத்தோட ஒடித்து வைக்கிறதில் என்ன லாபம்? குழந்தையின் கையை ஒடித்தால் பாவம் என்று சொல்கிறார்கள். மரம் செடி கொடிக்கு கூட உசிறு இருக்கிறதாமே. அந்த கொடிகளிலும் செடிகளிலும் உள்ள பூவை பறிப்பது மட்டும் பாவம் அல்லவா என்று அவன் முதலியாரை கேட்பானாம். முதலியாருக்கு அது அசட்டு கேள்வியாகப்படும். அவன் குழந்தைக்கும் கொடிக்கும் வித்தியாசம் காணவில்லை என்பதை அவரால் பூரணமாக அறிய முடியவில்லை. பூவை பறிக்கிறது குற்றமானால் பின் எதற்காகத்தான் செடி கொடிகளை வளர்ப்பது என்று எதிர்கேள்வி போடுவாராம் முதலியார். ஏன் குழந்தையின் முகம் அழகாய் இருக்கிறதென்றால் அதை கழுத்திலிருந்து திருகிய அழகு பார்க்க வேண்டும்? அந்த கழுத்தில் இருந்தபடியே பார்க்கிறது தானே நல்லது. பூவையும் கொடியிலிருந்தபடியே பார்க்கிறது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. மறுபடியும் குழந்தையும் கொடியும் குப்புசாமிக்கு ஒன்றாக தோற்றுவதை முதலியாரால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்படியானால் நாம் காய்கறி சாப்பிடுவது பாவம், கொடியில் இருந்தபடியே பார்த்து கொண்டிருந்தால் வயிறு நிரம்பிவிடும் என்று பரிகாசத் துணியோடு அந்த முதலியார் கூறுவார். குப்புசாமிக்கு அவர் சொன்னது புரிவதில்லை. அதில் நிசம் இருக்கிறது என்று தெரிகிறது. வயிறு நிரம்பவும் வேணும், காய்கறிகளை பறிக்கவும் கூடாது. இந்த முரண்பாட்டை அவனுக்கு தெளிவாக்க முடியவில்லை. ஆனாலும் கொடியும் குழந்தையும் அவனுக்கு ஒன்றுதான். சேலத்திலிருந்து வருவித்து வைத்த ஒட்டுமாஞ்செடியை அவன் உயிர் போல காத்து வந்தானாம்.
அதற்கு என்னென்ன உபச்சாரம் செய்ய வேண்டுமோ அவ்வளவும் செய்தான். இந்த மரம் பூத்து காய்த்து பழுத்து தானே உதிரும்போது அந்த பழத்தை தின்ன வேணும் எசமா என்று முதலியாரிடம் முன்பே விண்ணப்பித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு மற்ற செடி கொடிகளில் இருந்த பிரியத்திற்கு எத்தனையோ மடங்கு அதிகமான பிரியம் அந்த ஒட்டு மாமரத்தினிடம் உண்டாயிற்று. அதிலிருந்து உதிர்ந்த இலை என்ன பெறும்? அதை எடுத்து மோந்து பார்ப்பான், கண்ணில் ஒற்றிக்கொள்வான். பழுப்பிலையை எசமானுக்கு பல் தேய்க்க கொடுப்பான். அன்பு முற்றினால் அது பைத்தியமாகுமாம். குப்புசாமிக்கு அந்த மாமரத்தின் இடத்தும் பித்துதான் பிடித்திருந்தது. குப்புசாமிக்கு கல்யாணம் நடந்து நாற்பது வருஷங்களுக்கு மேல் ஆகிறது. அவனுடைய கல்யாணம் நடந்த அன்று உலக சுவாபத்துக்கேற்ப ஒரு சந்தோஷம் இருக்கும் அல்லவா? அவனுக்கும் அந்த சந்தோஷத்துக்கு குறைவில்லை. ஆனால் இன்றைக்கு அவனுக்கு உண்டான சந்தோஷம் என்றும் இருந்ததில்லை. வள்ளி பிறந்தபோது உண்டான மகிழ்ச்சி இந்த சந்தோஷத்தில் லட்சத்தில் ஒரு பங்குதான் என்று சொல்ல வேண்டும். அத்தனை உற்சாகம், பூரிப்பு, மெய்மறந்த ஆனந்தம். கல்லா குடித்து விட்டான்? இல்லை இல்லை இல்லை. எத்தனை களியாட்டம்! முகத்தில் அவனுடைய இருதயத்தில் உள்ள இன்ப சாகரம் பொங்கி வழிகிறது. புதையலையா எடுத்து விட்டான்? ஒன்றுமில்லை. அவன் வளர்த்த ஒட்டு மாஞ்செடி அன்று அரும்பி இருக்கிறது. அடடடா, என்ன உச்சஸ்தாயில் அவன் கண்டம் இன்றைக்கு பேசுகிறது. ஏதேது அவனுக்கு இருந்த ஆனந்தம் அவனுடைய மூளையையே கலக்கிவிட்டாலும் விடலாம். இனிமேல் காய்க்கும் பழுக்கும், பழுத்து விழுந்ததை தான் எசமானுக்கு கொடுப்பேன், அப்பொழுதுதான் அதற்கு ருசி அதிகம் என்று அவன் மனோராஜ்யம் பண்ணினான். அந்த மாம்பூவின் மனம் தென்றலில் வீச அச்செடியின் நிழலிலே தன்னுடைய மேல் துணியை விரித்து அவன் படுத்திருந்தான். அவனுக்கு அப்பொழுது இருந்த மனசாந்திக்கு எதை உபமானமாக கூறலாம்? பரம உபசாந்த நிலையில் பேரானந்தம் அனுபவிப்பதாக வேதாந்திகள் புஸ்தகத்தில் படித்ததை ஒப்பிக்கிறார்களே, அதை சொல்லலாமா? காதலர்களுடைய உள்ளம் பிரேமை என்னும் மின்சாரத்தால் இணைக்கப்பட்டு ஒன்றிய காலத்து உண்டாகும் இன்பத்தை சொல்லலாமா? எல்லாம் ஒருபடி மட்டம்தான். ஐயோ, மனிதனுக்குத்தான் எத்தனை ஆசாபங்கம்! அவன் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் மரணதேவன் எட்டி பார்க்கிற அதிசயத்தை எப்படி அறிய முடிகிறது? முதலியாரது இன்ப வாழ்க்கையில் மலேரியா ஜூர தூதனை முதலில் விட்டு மரணதேவன் புகுந்து விட்டான். அவர் இறந்தார். அவர் பிள்ளை கண்ணப்ப முதலியார் சொத்துக்கு கணக்கு பார்த்தார். இனி பட்டணத்தில் இருப்பதில் புரோஜனமில்லை என்று துணிந்தார். குப்புசாமிக்கு அவன் எதிர்பார்த்த இன்பம் மலரும் பருவத்தில் இடி விழுந்தது போலே இருந்தது. முதலியார் போனது கூட அவ்வளவு வருத்தமில்லை. அவர் பிள்ளை பங்களாவை விட்டுவிட்டு தான் வளர்த்த உயிருக்குயிரான தோட்டத்தை விட்டுவிட்டு போகிற போகப் போகிறாரே என்பதை அறிந்தபோது அவன் இருதயத்தில் ஒரு ஊசி தைத்தது. இந்த பங்களாவை யார் வாங்குவார்களோ? நம்மை வைத்துக்கொள்ள அவர்கள் சம்மதிப்பார்களோ? வேறு எந்த படுபாவியாவது வந்து விடுவானோ என்று எண்ணி ஏங்கினான். இந்த தோட்டத்தை விட்டால் என் உயிர் நில்லாது. கூலி இல்லாமல் சும்மாவாவது வேலை செய்கிறேன் என்று கேட்கிறேன். இல்லையானால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு வேறு என்ன இருக்கிறது என்று நினைத்து கலங்கினான்.
புண்ணியகோடி செட்டியார் அந்த பங்களாவை வாங்கிவிட்டார். யாரோ தமக்கு தெரிந்த தோட்டக்காரனை வைத்து கொண்டார். குப்புசாமி தன் உயிர் போன்ற தோட்டத்தை அயலானிடம் ஒப்பிக்க நிலைமை வந்துவிட்டது. தம்பி, நான் எப்போதாவது இங்கே வருவேன். என் கையால் வைத்த இந்த குழந்தைகளை பார்க்கும்படி மட்டும் நீ சம்மதிக்க வேண்டும் என்று அவன் கெஞ்சினான். அவன் கண்களில் நீர்த்துளிகள் புறப்பட்டன. பேச முடியவில்லை. தொண்டை அடைத்து கொண்டது. வந்த தோட்டக்காரன் மகாமுரடன். அவனுக்கு பணத்திலே கண். இவனை இங்கே விட்டால் பழைய பழக்கத்தால் ஏதாவது செய்வான். எசமானிடம் சொல்லித்தான் வந்து புகுந்து கொள்வான். நம்மை தொலைத்து விடுவான் என்று அவன் எண்ணினான். அதெல்லாம் முடியாது என்று ஒட்டொன்று வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக பதில் சொல்லிவிட்டான். தோட்டக்காரன், உனக்கு உதவியாக நானும் ஏதாவது செய்கிறேன். எனக்கு கூலி ஒன்றும் வேண்டாம். இவ்வளவு நாள் பழகிவிட்டு பிரிவதென்றால் கஷ்டமாக இருக்கிறது. என்னுடைய குழந்தையை விட்டு பிரிந்தால் கூட இவ்வளவு வருத்தம் உண்டாகாது என்றான் குப்புசாமி. கிழட்டு மனுஷன் நீ, நீ எனக்கு என்ன உதவி செய்யப் போகிறாய்? போ போ, அதிகமாக சொன்னால் எசமானிடம் சொல்லுவேன், அப்புறம் கல்தாத்தான் என்று நெஞ்சில் இரக்கமில்லாமல் ராட்சத்தனத்தோடு புதிய தோட்டக்காரன் பதில் சொன்னான். ஐயோ தெய்வமே என்று அழுது கொண்டே குப்பன் வீடு போய் சேர்ந்தான். தினம் ஒரு முறை அந்த பங்களாவின் வழியே குப்புசாமி போவான். அதற்கு எதிரில் நிற்பான். காற்றில் அசையும் கொடிகளையும் பார்ப்பான். ஒரே ஓட்டமாக உள்ளே ஓட வேண்டும் என்று தோன்றும். ஆனால் கதவை திறக்க அந்த ராட்சசன் சம்மதிக்க மாட்டானே. அப்படியே கிழவன் நின்று விடுவான். அருமையாக பிறந்த குழந்தையை புதைத்துவிட்டு அவ்விடத்தருகே நின்று கண்ணீர் விடும் அன்பு தந்தையைப் போல் அவன் விம்மி விம்மி அழுவான். எவ்வளவு நாள் அந்த மனிதனை கெஞ்சி பார்த்தான். ஒரு நாளாவது அந்த ஒட்டு மாமரத்தை வந்து பார்க்க வேணும், உன் மனம் இறங்காதா என்று கேட்டான். பங்களாவின் பின்புறத்தில் இருந்த அந்த மரம் அவன் கண்ணில் தென்படுவதில்லை. தெரியும் தெரியும், இப்படியே வந்து பழங்களை திருடிக்கொண்டு போகலாம் என்ற எண்ணமோ என்று வெருட்டினான் அந்த பாவி. அவன் பேச்சினால் அது பழுத்திருக்கிறது என்பதை கிழவன் அறிந்தான். ஏன் இவனை ஒரே குத்தாக குத்திவிட்டு ஓடிப்போய் அந்த மரத்தை பார்த்துவிட்டு வரக்கூடாது என்று கூட அவன் மனம் எண்ணியது. அடுத்த கணமே அந்த உணர்ச்சி தளர்ந்தது. தலைவிதி, நான் செய்த பாவம், நான் வளர்த்த மரத்தை கண்ணார் கூட பார்க்க கொடுத்து வைக்கவில்லை என்று வருத்தத்துடன் திருப்பிச் செல்வான். அருணோதயம் ஆகியிருக்கிறது. இருட்டு நன்றாக தெரியவில்லை. குப்புசாமி அவ்விரவு முழுவதும் உள்ளத்தோடு பெரிய போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தான். அவன் இருதயம் படீரென்று வெடித்து விடும் போல் இருந்தது. ஒரு முறையாவது அந்த ஒட்டு மாமரத்தை பாராவிட்டால் அவன் இனி நல்ல அறிவோடு இருக்க முடியாது. கடைசியில் எப்படியாவது பங்களாவிற்குள் திருட்டுத்தனமாக நுழைந்து அதை பார்த்து வருவதென்று துணிந்து விட்டான். எப்படியோ ஏறி குதித்து ஒருவருக்கும் தெரியாமல் மரத்தடிக்கு வந்தான். ஒரே ஓட்டம்தான். அந்த மரத்தை கட்டிக்கொண்டு ஓவென்று அலறிவிட்டான். அந்த சத்தம் அங்கே படுத்திருந்த தோட்டக்காரன் காதிற்பட்டது. வந்து பார்த்தான். ஒட்டு மாமரத்தின் உயிரும் குப்புசாமியின் உயிரும் பிணைக்கப்பட்டிருப்பதை அவன் எப்படி உணர்வான்?
போக்கிரி கிழவா, கையும் களவுமா அகப்பட்டு கொண்டாயா என்று தலையில் இரண்டடி போட்டுவிட்டு உருமினான் அந்த தோட்டக்காரன். குப்புசாமியோ அவ்வளவு அடியையும் பட்டுக்கொண்டு கட்டிய கையை நெகிழ்க்கவே இல்லை. இருக கட்டிய கையின் மேல் அடித்தான் அந்த பாதகன். அப்பொழுதும் கிழவன் விடவில்லை. ஆத்திரமெல்லாம் சேர்த்து அடித்தபோது ஐயோ என்று கதறிக்கொண்டு கீழே விழுந்தான் கிழவன். அவனுக்கு மயக்கம் போட்டுவிட்டது. அதற்குள் பங்களாவிலிருந்து எஜமான் வந்துவிட்டார். என்னடா சங்கதி என்று கேட்டுக்கொண்டே வந்தார் புண்ணியகோடி செட்டியார். இந்த திருட்டு பயல் பங்களாவுக்குள் புகுந்து பழங்களை திருட வந்திருக்கிறான். நான் பார்த்து விட்டேன், அடித்தேன், கீழே விழுந்து பாசாங்கு செய்கிறான் என்றான் தோட்டக்காரன். மங்கலான வெளிச்சத்தில் செட்டியார் குனிந்து கிழவனை பார்த்தார். அவன் உண்மையிலேயே மயக்கமடைந்திருப்பதை அறிந்து தண்ணீர் கொண்டு வந்து தெளிக்கச் செய்தார். கிழவன் கண்ணை திறந்து பார்த்தான். மாமரத்தை கண்ட சந்தோஷ மிகுதியும் தலையில் அடிக்கப்பட்ட அடியும் சிறிது நேரம் அவனுக்கு ஒன்றும் விளங்காதபடி செய்தன. மெல்ல எழுந்திருந்தான். ஏன் இங்கே வந்தாய் என்றார் செட்டியார். கிழவன் நிதானித்தான். எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தன. சாமி, என் பிள்ளையை பார்க்க வந்தேன். சத்தியமாக சொல்லுகிறேன், திருட வரவில்லை. என் பிள்ளையை பார்த்து விட்டேன். இனிமேல் நான் சந்தோஷமாக சாவேன் என்று அழுது கொண்டே அவன் சொன்னான். செட்டியாருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இவன் பைத்தியக்காரனாக இருக்கலாம் என்றார். சாமி, இந்த மாமர பைத்தியம்தான் பிடித்திருக்கிறது. இதை நான் என் கையால் வளர்த்தேன். ஒரு தடவையாவது இதை பார்க்க வேண்டும் என்று கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். இவர் மனம் இறங்கவில்லை. இதை பார்க்காமல் எனக்கு தூக்கமே வரவில்லை. அதனால் இந்த மாதிரி செய்தேன். நான் செய்தது தப்புதான். ஒரே ஒரு வரம் தர வேணும். அடிக்கடி இந்த மரத்தை பார்க்கும்படி செய்ய வேண்டும். நான் திருட மாட்டேன். பழம் எனக்கு வேண்டாம். எங்கள் எசமானனுக்கு கூட பழம் தானே விழுந்தால்தான் தின்னலாம் என்றல்லவோ சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்டவன் நான் பழத்தை பறித்து தின்பேனா? என் கண், என் உயிர் இந்த மரம். சாமி, இன்னும் ஒரு தடவை அதை கட்டிக்கொள்கிறேன் என்று எழுந்து போய் அதை கட்டிக்கொண்டான். தன் கன்னங்களையும் நெற்றியையும் அதன் மேல் அழுத்தினான். செட்டியார் அவனை பார்த்து கொண்டே இருந்தார். சரி, நான் போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக போய்விட்டான் கிழவன். ஆச்சரியத்தில் மூழ்கியின செட்டியார் தன் தோட்டக்காரனை விவரமாக விசாரித்தார். அந்த கிழவனை பலமாக அடித்துவிட்ட பிறகு அவனுக்கு சிறிது பச்சாதாபம் உண்டாயிற்று. கிழவன் தன்னிடம் கெஞ்சினதையும் தான் மறுத்ததையும் அன்று அவன் அம்மா அறத்தை விடாப்பிடியாக கட்டி கொண்டிருந்ததையும் சொன்னான். செட்டியார் பின்னும் சிலர் மூலமாக விசாரித்ததில் அந்த தோட்டத்தின் அழகுக்கும் வளப்பத்துக்கும் கிழவன் குப்புசாமியே காரணம் என்பதை அறிந்தார். அவனை அழைத்து கொண்டு வந்து தோட்டத்தில் வேலை செய்ய சொல்லலாம், இப்பொழுது இருப்பவனுக்கு உதவியாக இருக்கட்டும் என்று எண்ணினார். ஆனால் குப்புசாமி எங்கே? அன்றிரவு வீட்டிலே காணப்பட்டவன்தான். அப்புறம் அவனை எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மாமரத்தினிடம் தான் போகும் இடத்தை சொன்னானோ என்னவோ, யார் கேட்டறிவார்கள்?
ஆனால் குப்புசாமி எங்கே? அன்றிரவு வீட்டிலே காணப்பட்டவன்தான். அப்புறம் அவனை எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மாமரத்தினிடம் தான் போகும் இடத்தை சொன்னானோ என்னவோ, யார் கேட்டறிவார்கள்? கலைஞன் தியாகம் சிறுகதை தொகுப்பு. இந்த கதையினுடைய முதற் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, கலைமகள் காரியாலயம், சென்னை. ஆசிரியர் கி வா ஜெகநாதன். ஒலிவடிவம் சரவணன் அருணாச்சலம்.